ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் ஜாம்பவானான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்கள் தற்போது கௌதம் கம்பீர் அவர்களை விமர்சனம் செய்யும் விதமாக இந்திய கிரிக்கெட் நிர்வாகத்துக்கு தற்போது சரமாரியான கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது மூன்று முக்கியமான கிரிக்கெட் வீரர்களுடைய பெயரை சொல்லி இவங்களை அணியில் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்திய கிரிக்கெட் அணி அழிவை நோக்கி தான் போகும் அப்படின்னும், மற்றொரு முக்கியமான வீரரை ஒரு ஓவர் ரேட்டட் பிளேயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடைபெற்ற 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்தியா 3-1 அப்படின்ற கணக்கில் ஆஸ்திரேலியா கிட்ட தோல்வியை தழுவியிருக்காங்க. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய இந்திய முன்னாள் வீரரான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய அணியில் சுப்மன் கில் வந்து ஒரு ஓவர் ரேட்டட் பிளேயர். அவர் தன்னுடைய திறமைக்கு மேலே அதிகமான வாய்ப்பை வந்து பெற்றுக்கொண்டே இருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகளில் அவங்க ஒரு இன்னிங்ஸில் கூட டெஸ்ட் போட்டிகளில் 40 ரன்களை கடக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தொடர்ச்சியான வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் தற்போது அணியில் இருக்கக்கூடிய suryakumar yadav போன்ற வீரர்களுக்கு டெஸ்ட் போட்டியில் வாய்ப்பை ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். suryakumar yadav ஒரு பெரிய இன்னிங்ஸை அவங்களால பில்ட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஆனால் அவங்க சுப்மன் கில்லை விட அதிகமான கிரிக்கெட் நுட்ப திறன் கொண்ட ஒரு வீரர். அவரை போன்ற வீரர்களுக்கு டெஸ்ட் போட்டிகளில் வாய்ப்பு கொடுப்பது இந்திய அணிக்கு ஒரு பெரிய வகையில் நல்ல ஒரு பலமாக அமையும். அது மட்டும் இல்லாது சுப்மன் கில் போன்ற வீரருக்கு எதற்காக இத்தனை ஆண்டுகள் தொடர்ச்சியான வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படின்ற காரணத்தை நீங்கள் விளக்கி ஆக வேண்டும். இவங்களை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா தற்போது இந்திய அணியில் சிறப்பாக விளையாடக்கூடிய இரண்டு மற்ற முக்கியமான வீரர்கள் இருக்காங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் முதல் தர போட்டிகளில் தொடர்ந்து சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி கொண்டே இருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டு வீரரான சாய் சுதர்சன் ஏ அணிக்காக விளையாண்டு அவங்க ஆஸ்திரேலிய மண்ணில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டப்ப கூட இந்திய ஏ அணிக்காக சதம் விளாசி இருக்காங்க. இவங்களை போன்ற வீரருக்கும் அணியில் வாய்ப்பு கொடுப்பதே கிடையாது. ஆனால் சுப்மன் கில் போன்ற வீரர்களுக்கு எத்தனை முறை தொடர்ச்சியாக சுதப்பிக் கொண்டே இருந்தாலும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல தான் இந்திய அணி மிகப்பெரிய தவறை வந்து பண்ணுறாங்க. இதே நிலை தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்திய அணி அழிவை நோக்கி தான் போகும் அப்படின்னு தற்போது ரொம்பவே கோபமாக பேசியிருக்காங்க கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்கள். அனைவருமே virat kohli, rohit sharma போன்ற சீனியர் பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக செயல்படவில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அணியில் இருக்கக்கூடிய மற்ற இளம் வீரர்களும் தொடர்ந்து சொதப்பி கொண்டு தான் இருக்காங்க. பந்து வீச்சிலையும் பும்ராவை தவிர எந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளருமே ஆஸ்திரேலியாவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வகையில் பந்தை வீசவில்லை. இதை வச்சு பார்க்கும்போது இந்திய கிரிக்கெட் அணியில் ஒட்டுமொத்தமாக பல வீரர்களை அணியில இருந்து நீக்க வேண்டும். அதற்கு தற்போது கௌதம் கம்பீர் சில அதிரடியான முடிவுகளை எடுத்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அதே போல் இந்திய கிரிக்கெட் அணி தேர்வாளர்களும் பாரபட்சம் பார்க்காம, கடந்த ரெக்கார்டுகளை பார்க்காம அவங்க திறமையான வாய்ப்பு வீரர்களுக்கு வாய்ப்பை கொடுத்தா மட்டும்தான் இந்திய அணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போக முடியும். ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடு மண்ணில் இந்திய அணி தொடர்ச்சியான வெற்றிகளை குவிக்க வேண்டும் அப்படின்னா இது போன்ற மாற்றங்களை செஞ்சால் மட்டும்தான் அது முடியும் அப்படின்னு தற்போது கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்பவே கோபமாக தன்னுடைய யூடியூப் சேனலில் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.